வணக்கம் TamilTurtle channel நேயர்களே. கலிங்க தேசத்துக்கும் அங்க தேசத்துக்கும் இடையே மிகப்பெரிய போர் மூண்டது. கலிங்கத்து படையில் 10ல் 1 பங்கு கூட இல்லாதது அங்க தேசப்படை. இருந்தாலும் வீரர்கள் போருக்கு தயாரானாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்க தேச தளபதியோட அசைக்க முடியாத நம்பிக்கை, நாம் எப்படியும் போரில் வெற்றி பெறுவோம் அப்படின்றது. போர் ரொம்ப தீவிரமாக போய்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அங்க தேசத்தோட கதை முடிய போகிற நிலைமை வந்துருச்சு. இந்த நிலையில தளபதி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, களத்துக்கு போகிற வழியில் ஒரு காளி கோவில் இருக்குது. அந்த காளி கோயிலுக்கு வீரர்களை அழைத்து சென்றார். வீரர்களே, நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். இதற்கு மேலும் நம்மிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இதோ காளியின் முன் இந்த நாணயத்தை சுண்டுகிறேன். தலை விழுந்தால் தொடர்ந்து போராடுவோம், பூ விழுந்தால் இப்படியே எதிரியிடம் சரணடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லோரும் தலையசைக்க தளபதி நாணயத்தை சுண்டினார். காற்றில் மிதந்து விற்றென்று சுழன்று தரையில் விழுந்தது. தலை விழுந்தது. உற்சாகம் அடைந்த வீரர்கள் துணிவுடன் புறப்பட்டனர். பலத்துடன் சண்டையிட கலங்கி போனதாம் கலிங்கத்துப்படை. முடிவில் அங்கதேசமே வென்றது. அனைத்து வீரர்களும் காளியின் தீர்ப்பு வென்றுவிட்டது, காளியின் தீர்ப்பு வென்றுவிட்டது என்று கூக்குரலிட்டனராம். புன்னகைத்து கொண்டே இருந்த தளபதி கூறினாராம், தீர்ப்பை வெல்ல வைத்தது காளியின் அருளும் உங்களது நம்பிக்கையும் தான் என்று சுண்டிய காசை காண்பித்தாராம். அதன் இரு பக்கத்திலும் தலை இருந்ததாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.